இதுதான் பூவரசு.
40தானம்மா?
45. பூவரசு.
இன்னொன்று எடுத்துக்கிட்டா.
பூவரசு காய் எடுத்து உடச்சி விதை எடுத்து.
நல்லா உழைக்கும், நல்லா இருக்க. உடச்சி தான் வித்த மாதிரி.
ஆமாம், என்னங்க கையை காட்டு.
அழகா இருக்கு.
விதை, பூவரசு விதை. அதை கொண்டு போய் இங்கே இருக்க பாக்கெட்லலாம் நாங்கள் வைக்கோம். பூவரசு மரம் தழுக்கு. ஒவ்வொரு பாக்கெட்டில் ஒவ்வொன்று. இதில் ஒன்றில் வந்து புங்கை விதை, ஒன்றில் வந்து கொடுக்காப்புளி, ஒன்றில் வந்து புளியமுத்து. வேறு என்ன வச்சுருக்கோம்? ஆமாம், புங்கை, கொங்கை, பூவரசு, கொடுக்காப்புளி அவ்வளோ வச்சுருக்கோம்.